குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். கர்ண செத்த அப்புறம் he did not go to heaven, ஹெல்லுக்கு போனான். சூரியன் கர்ணோட அப்பா இதை பார்த்தோன்னே வாஸ் ஹார்ட் புரோக்கன் அண்ட் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்லேயே சுத்திந்தா. சிவ போய் சூரியன் கிட்ட சொன்னா, உனக்கே தெரியும், கர்ண உயிரோட இருக்கிறச்சேலேயே கிருஷ்ணன் போய் அவன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் வாங்கிட்டான், அதனால தான் கர்ண ஹெல்லுக்கு போனான்னு. சூரியன் உடனே கேட்டா, கர்ண அவன் பண்ணின புண்ணியத்தெல்லாம் கொடுத்தான், அப்போ அவன் மகா புண்ணியவான் தானே, அவன் ஏன் ஹெவனுக்கு போலன்னு. சிவ உடனே சொன்னா, ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதாவது கேட்டு அவளுக்கு கொடுத்தாக்க அது தானம். ஹியூமனா பிறந்தாக்க அவளோட பேசிக் டியூட்டி தானம் பண்றது. ஒருத்தர் கேட்காமே அவளுக்கு நல்லது பண்ணினாக்க அதுதான் தர்மம். தர்மம் தலை காக்கும். கர்ணன் கிட்ட போய் கிருஷ்ணன் அவன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் வாங்கின்றதுனால கர்ண கிட்ட மிஞ்சினது அவன் செஞ்ச பாவங்கள், அதனாலதான் அவன் ஹெல்லுக்கு போனான்னு. நிஜமாவே இந்த ஸ்டோரி கேட்ட அப்புறம்தான் எனக்கு தானம் அண்ட் தர்மம்கான டிஃப்ரென்ஸே தெரிஞ்சுது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தானம் பண்ணினாலும் சரி தர்மம் பண்ணினாலும் சரி, பிடிச்சி நம்மளோட இன்டென்ஷன்ஸை பியூராக வச்சுட்டு பண்ணணும். நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.